Hello friends, welcome back to our Manakolam Cooking channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டில் பீன்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் நிச்சயமாக இந்த மாதிரி ஒரு தடவையாவது ட்ரை பண்ணணும். ஸ்பெஷலான மசாலா பவுடர்லாம் போட்டு ஒரு சூப்பரான பீன்ஸ் பொரியல் ஒரு தடவை இதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் உங்களுக்கு திரும்ப சாப்பிடணும் போல் அவ்வளோ ஆசையாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்த்துடலாம். அதுக்கு வந்து கடாயில் ஒரு 2 ஸ்பூன் கிட்ட நான் வந்து தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிறேன். இந்த ரெசிபி தேங்காய் எண்ணெயிலே பண்ணுங்கள், அப்போ தான் அது நல்ல கூடுதல் சுவையாக இருக்கும். எண்ணெய் ஹீட் ஆனது கொஞ்சமாக கடுகு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் ஜீரகத்தை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து நம்ம பெருங்காயத்தை சேர்த்துருவோம், கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா தாளித்து ரெடியாகட்டும். இப்போ வந்து எல்லாமே நல்லா தாளித்து ரெடியானதும் நல்ல ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சதை நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் சேர்த்தனால இன்னும் ஒரு 2 நிமிஷத்துக்கு இதை வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா வதக்குனதும் கிட்டத்தட்ட ஒரு 200 கிராம் பீன்ஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுட்டு அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இதை தாளித்தது எல்லாத்தோடு சேர்த்துட்டு பீன்ஸை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதை ஆட் பண்ணிவிட்டு ஒரு அரை ஸ்பூன் மட்டும் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 2 டேபிள் ஸ்பூன்லேருந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கிட்ட மட்டும் தண்ணி விட்டால் போதும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விடணும். இந்த பீன்ஸ் வந்து நல்லா வேகணும். அதனால் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த பீன்ஸ் ரெடியாகிறதுக்குள்ளே நம்ம ஸ்பெஷலான ஒரு மசாலா பவுடரை வறுத்தரைச்சி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து இந்த சைடு கடாயில் வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்து வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணணும். நான் வந்து பச்சை வேர்க்கடலை அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு அதை வந்து நான் தனியாக வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறேன். நீங்கள் வந்து வறுத்த வேர்க்கடலையாக இருந்ததுன்னா அப்புறமா பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் ஆட் பண்ணும் போதே நீங்கள் வறுத்த வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை நல்லா ஃப்ரை ஆனதும் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டே ரெண்டு வரமிளகா, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்போட நிறம்லாம் இந்த மாதிரி நல்லா மாறி வரணும். நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா மாறி ஒரு சூப்பரான வாசனை வரும். அது வரைக்கும் இதை நல்லா வறுத்துட்டு ஒரு 2 ஸ்பூன் கிட்ட வந்து தேங்காய் துருவல் ஆட் பண்ணிடலாம். தேங்காய் சேர்த்தனால நம்ம வந்து ரொம்ப வறுக்க தேவையில்லை. தேங்காயை சேர்த்துட்டு நம்ம வந்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்டிலே வந்து அப்படி தேங்காய் வதக்கினாலே போதும், அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் கொட்டிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. இப்போ இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நல்லா கூலாகணும். கூலானதுக்கப்புறம் எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இந்த மாதிரி நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கோர்ஸ் பவுடராக அரைக்கணும். அந்த அளவுக்கு வாசனையாக இருக்குது இந்த பொடி. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எந்த பொரியலுக்குனாலும் இந்த மாதிரி பொடியை போட்டு நீங்கள் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். இங்கே வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. பாருங்கள், பீன்ஸ் வந்து நல்லா வெந்துடுத்து. இதில் வந்து நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சா அந்த பொடியை வந்து உள்ளே ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சாதாரணமாக பீன்ஸில் நம்ம பொரியல் கூட்டெல்லாம் பண்ணியிருப்போம். இந்த மாதிரி ஒரு தடவை ஸ்பெஷலாக இந்த மாதிரி மசாலா பொடி அரைச்சி போட்டு பண்ணி பாருங்கள், அதோட டேஸ்ட்டே வேறு.
எல்லாருமே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. எப்படி பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. உங்களுக்கும் திரும்ப திரும்ப பண்ணி கொடுக்கணும்னு ஆசை வரும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு தடவை பீன்ஸ் பொரியல் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் உங்களுக்கு ரெகுலராக வரும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நெக்ஸ்ட் பார்க்கலாம். Thank you.